அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பு விரும்புகிறேன். ஜிகுபுகுஜிகுபுகுரயிலே என்று ஒரு தொடர் நான் எழுதியிருக்கிறேன். ஒரு க ஒரு நூல் கட்டுரை தொகுப்பு அமேசானில் நூலாக வெளியாக உள்ளது. அதிலிருந்து ஒரு கட்டுரை. மாங்ஸ்டன் ரயில்வே பாலம் நூற்றாண்டு கால இரும்பின் ஆட்சி சாட்சி. ஜெர்மனியில் தான் இரும்போட ஆட்சி சாட்சி எல்லாம் உண்டு. ஐயாயிரம் டன் எஃகு இரும்பில் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக புழக்கத்தில் உள்ள ஒரு ரயில்வே பாலத்தை ஜெர்மனியில் தோழி கௌசி கூட்டி சென்று காட்டினார். நதியின் போக்கில் ஒரு பில்லர் கூட வராமல், நதியின் ஓட்டத்தை தடுக்காமல், மாசுபடுத்தாமல் நதியின் இரு கரையிலும் ட்ரெஸ் ஆர்ச் ஃபார்மில் கட்டப்பட்ட வித்தியாசமான பாலம் இது. ஜெர்மனியில் மிக உயரமான ரயில் பாலம் இந்த மங்ஸ்டன் பாலம். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தோடு முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு அடி உயரத்தில் அமைந்துள்ள இது ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு நதியின் மேலே சென்று பூமியின் இரு உயர்ந்த பகுதிகளை இணைக்கின்றது. ஊப்பர்டால், ஓபர் பார்மன், ஷோலிங்கன் ஆகிய ரயில்வேக்களின் ஒரு பகுதியாக இது அமைக்கப்பட்டுள்ளது. ரெம்ஷைட் நகரையும் ஷோலிங்கன் நகரையும் இணைக்கும் இது ஷோலிங்கனில் ஊப்பர் நதியின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது. ரைன் ரூர் எஸ்பான் எஸ் செவன் என்ற தடத்தில் ஓடும் ரயில்கள் பிரத்யேகமாக இதில் செல்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் கட்டப்பட்ட பாலமான இது சில மராமத்து பணிகளுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணில் மூடப்பட்டு அதன் பின் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பல்வேறு வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தரமும் இது மூடப்பட்டுள்ளது. அப்பொழுதெல்லாம் மிக ஷார்ட்கட்டில் ரெம்ஷைட் ரெம் ரெம்ஷைட் சென்று கொண்டிருந்த மக்களுக்கு பேருந்தில் சுற்றி செல்வதுதான் ஒரே வழி. முதலில் இந்த பாலத்திற்கு சக்கரவர்த்தி வில்ஹெல்மின் பெயரை சூட்டி இருக்கிறார்கள். அதன் பின் மாங்ஸ்டன் என்ற பெயர் மாற்றப்பட்டுள்ளது. முடியாட்சி முடிந்தவுடன் இது இடத்தின் பெயராக நீடிக்கின்றது. ரெம்ஷைட் ஷோலிங்கனை இணைக்க இந்த ரயில்வே பாலம் கட்டலாம் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதிலேயே முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் தான் முடிக்கப்பட்டது. யூவாக வளைந்த ஆர்ச்சுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆறு சப்போர்ட்டிங் அமைப்பை பார்க்கலாம். இவைதான் ரயில் விசையோடு கடக்கும் பொழுது அந்த பாலத்தோட அழுத்தத்தை தாங்கி கொடுக்கின்றன. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரிவெட்டுகள் இந்த பாலத்தை தாங்குகின்றனவாம். இந்த பாலத்தை வடிவமைச்ச ஆண்டன் வேன் ரைப்பல் என்ற ஒரு பொறியாளர் தான் இதை பல்லாண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பொறுப்பாக நிர்வகித்து வந்தாராம். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது இரட்டை போக்குவரத்து அமைக்கப்பட்ட பாலம்னு. முதலில் ஒற்றை போக்குவரத்து பாலமாக அமைக்க முடிவு செய்து அப்புறம் இரட்டை போக்குவரத்து பாலமாக மாற்றியிருக்காங்க. ஷோலிங்கனிலிருந்து ரெம்ஷேட் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஆனால் இந்த ரயில்வே பாலம் மூலமாக போனால் வெறும் எட்டு கிலோமீட்டர் தான். எவ்வளவு எரிபொருள் மிச்சம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேயே பிரஷியன் பாராளுமன்றம் இந்த பாலம் கட்ட சுமார் ஐந்து மில்லியன் அளவு பணம் செலவு செய்ய ஒப்புதல் கொடுக்குது.
கொடுத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு முதன் முறையாக முதன்முறையாக இந்த பாலத்தை அமைக்க பூமியை வெடி வச்சு தகர்த்தாங்களாம். பூமி பூஜை. இதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோ டைனமைட்டும் ஆயிரத்தி அறநூறு கிலோ கருப்பு தூளும் கட்டுமானத்துக்கு தேவைப்பட்டதாம். சொல்லப்போனால் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜூலை பதினைந்தில் நடந்த இதன் அதிகாரப்பூர்வ திறப்பு விழாவில் அப்போது சக்கரவர்த்தியாக இருந்த இரண்டாம் வில்ஹெல்ம் கலந்து கொள்ளவே இல்லை. ஏனெனில் இந்த பாலம் வில்ஹெல்ம் ஒன் என்ற அவரது முன்னோர் பெயரில் அமைக்கப்பட்டு விட்டது என்ற அதிருப்தி தான் காரணம். இந்த விழாவில் இரண்டாம் வில்ஹெல்முக்கு பதிலாக பிரஷ்யாவின் மன்னரான ஃப்ரெட்ரிக் லியோபோல்ட் தான் கலந்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் இரண்டாம் வில்ஹெல்ம் மன்னர் இரண்டாண்டு காலம் இரண்டாண்டுகள் கழித்து ஆகஸ்ட் பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் தான் தன் தோ கோபம் தணிந்து இந்த பாலத்தை பார்வையிட்டாராம். விக்டோரியா விக்டோரியன் ஈராவின் மாஸ்டர் பீஸ் என இந்த பாலத்தை புகழ்கிறார்கள். இந்த காலத்திலேயே இது மற்ற நாடுகளுடன் ஒப்பு நோக்கும் பொழுது நவீன கட்டமைப்பு தான் என்றால் அந்த காலத்தில் இதன் பெருமையை கேட்கவா வேண்டும்? இவ்வளவு சிறப்பான பாலம் அதீத புனைவுகளிலும் பொய்க்கோதை கதைகளிலும் சிக்காமல் இருக்குமா? சிக்கிருச்சே. இந்த பாலத்தின் கடைசியாக இணைக்கப்பட்ட ரிவெட் தூய தங்கத்தால் ஆனதுன்னு ஒரு பொய்க்கதை நிலவுச்சு. இதை கட்டிய கட்டட கலைஞரான ரைப்பல் தன்னோட தவறுக்காக, அதாவது இரு பக்கமும் ஒரே மாதிரி கட்டப்பட்ட இந்த இரும்பு பாலம் பொருத்தப்படும் சமயம் சில மேத்தமேட்டிக்கல் எரர்ஸ் காரணமாக பொருந்தலை என்றும், அதனால் அவர் தோல்வியால் மனம் நொந்து இந்த பாலத்தின் உச்சியிலிருந்து கீழே ஊப்பர் நதியில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்றும் யூகங்கள் நிலவுது. இதெல்லாம் உண்மை இல்லை. அவர் இது கட்டமைக்கப்பட்டு இருபத்தி ஒன்பது வருடங்கள் இதை அவ்வப்போது இன்ஸ்பெக்ட் செய்து மெயின்டைன் செய்திருக்கிறார். இவ்வளவு பெரிய பாலம் கட்டுறதுக்கு இன்றைக்கெல்லாம் கணினி மூலம் கணக்கீடு செய்யலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் இருந்த அந்த கால சாத்தியம் இல்லாமல் இருந்த அந்த காலத்திலும் ரைப்பல் தனது மனக்கணக்கின் மூலமாகவே இதை சாத்தியமாக்கினார். நூற்றுக்கணக்கான மக்களை ஈர்த்துள்ள இப்பாலம் மிக அதிக அளவிலான தற்கொலைகளையும் சந்தித்துள்ளது என்பது இதன் நூற்றாண்டு கால சரித்திரத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். நன்றி.